Tenth ஸ்டாண்டர்டில் ஒன்பதாவது இயல் இலக்கணம் வந்து அணி பார்க்க போகிறோம். நம்ம அழகாக இருக்கணும்னா எப்படி வந்து நகைகளை யூஸ் பண்ணுறோமோ அது மாதிரி செய்யுள் அழகாக இருக்கணும்னா அதுக்கு அணிகள் அவசியம். இந்த லெசனில் வந்து ஒரு சில அணிகளை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது தற்குறிப்பேற்றணி. இயல்பாக நடக்கிற ஒரு விஷயத்து மேலே கவிஞர் வந்து தன்னோட குறிப்பை ஏற்றி கூறினார்னா அது பேர் வந்து தற்குறிப்பேற்றணி. காற்றுல வந்து கொடி ஆடுறதுன்றது ஒரு இயல்பாக நடக்கிற விஷயம் தானே. காற்று அடிக்கிறது, கொடி ஆடுறது, தண்ணி வந்து ஓடுறது எல்லாமே இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம் தானே. இயல்பாக நடக்கிற ஒரு விஷயத்தில் கவிஞர் வந்து தன்னோட எண்ணத்தை ஏற்றி கூறுறதுக்கு பேர் தான் இந்த தற்குறிப்பேற்றணி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, பேருளந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. அந்த கோட்டை மேலே கட்டியிருக்க அந்த கொடி வந்து வாரல் வராதிங்க அப்படின்ட்டு மறித்து கை காட்டுனுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? கோட்டை மேலே கொடி எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம கம்பத்திலே கொடி கட்டியிருந்தா என்ன பண்ணுவோம், கொடி வந்து ஆடும் இல்லையா? கொடி வந்து எப்போவுமே அசைஞ்சிக்கிட்டே தானே இருக்கும். அந்த கொடி அசைகிறத வந்து அவர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, அது வந்து கோவலனை மதுரைக்குள்ளே வராதிங்கன்னு சொல்லிட்டு அசைஞ்சிச்சு அப்படின்னு வந்து இளங்கோவடிகள் சொல்லியிருக்காரு. கோவலனும் கண்ணகியும் வந்து மதுரைக்கு வராங்க. கோவலன் வந்து மதுரையில் கொலை செய்யப்படுவான் அப்படின்றதுக்காக அந்த கொடி வந்து என்ன சொன்னிச்சான், வராதிங்க வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு கை காட்டினதா இளங்கோவடிகள் சொல்லியிருக்காரு. இயல்பாக கொடியாடுற ஒரு நிகழ்வின் மீது அவர் வந்து தன்னோட குறிப்பை வந்து ஏற்றி கூறி இருக்கிறதுனால இது தற்குறிப்பேற்றணி அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேவா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தீவக அணி. தீவகம், தீபம் அப்படின்னா விளக்கு தானே. ஒரு இடத்துல வைக்கிற விளக்கு வந்து எப்படி அறை ஃபுல்லாக வெளிச்சத்தை வந்து கொடுக்குமோ அது போல் ஒரு இடத்துல இருக்க அந்த வார்த்தை வந்து என்ன பண்ணும், எல்லா வார்த்தைகள் கூடயும் பொருந்தி போகிறது தான் தீவக அணி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஒரு இடத்துல வைக்கிற விளக்கு எப்படி எல்லா இடத்துக்கும் பிரகாசமாக எரியுதோ அது மாதிரி ஒரு இடத்துல இருக்க சொல் வந்து பல சொற்களோடையும் பொருந்தி நமக்கு பொருளை கொடுத்துச்சுன்னா அது தீவக அணி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மூன்று வகைப்படும். முதல் முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகைப்படும். இந்த பாடல் பாருங்க. சேந்தன வேந்தன் திருநடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்தும் தடத்தோள் இழியுறுதி பாய்ந்து திசை அனைத்தும் வீர சிலை பொழிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து. சேந்தன அப்படின்னா சிவந்தன அப்படின்னு அர்த்தம். சேந்தன அப்படின்னா என்ன அர்த்தம், சிவந்தனன்னு அர்த்தம். தெவ்வேந்தர்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? தெவ் அப்படின்னா பகையை அப்படின்னு அர்த்தம், பகைமை. தெவ்வுன்றது பகைமைன்னு அர்த்தம். சிலைனா வில், மிஸ்ஸைனா தெரியும் மேலே, புல்னா பறவை. புல்னா பறவை, மிசைனா மேலே, சிலைனா வில், தெவ் அப்படின்னா பகை, சேந்தனா சிவந்தன அப்படின்னு அர்த்தம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சேந்தன வேந்தன் திருநெடுங்கன், அரசனோட கண்கள் வந்து ஃபர்ஸ்ட் செவந்துச்சு. தெவ்வேந்தர் ஏந்தும் தடத்தோல், அதை பார்த்தோன்னையே பகை மன்னரோட அந்த தோள்கள் வந்து சிவந்தனவா. சரியா? இழிகுருதி பாய்ந்த திசை அனைத்தும், குருதி, அந்த இரத்த ஆறு ஓடும் இல்லையா, அது பாய்ந்த திசை அனைத்துமே என்ன பண்ணுச்சான், செவந்து போயிடுச்சான். வீர சிறை பொழிந்த அம்பும், வீரர்களால வில் அம்பு விடப்பட்டுச்சு இல்லையா, அந்த அம்புகளும் வந்து சிவந்தன அப்படின்னு சொல்றாங்க. மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து, அதனால குருதி மேல அந்த பறவைகள் வந்து வீழ்ந்ததுனால பறவை கூட்டங்கள் எல்லாமே சிவந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, அரசனோட கண்கள் வந்து கோபத்தால சிற சிவக்குது. அதை பார்த்தோன்னே பகை மன்னரோட தோள்கள் வந்து சிவக்குது. குருதி பாய்ந்த திசை அனைத்துமே வந்து என்ன பண்ணுதுன்னா சிவப்பாயிடுச்சு. அந்த குருதி மேலே விழுந்ததுனால பறவைகள் அனைத்துமே சிவந்து போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சி சேந்தன அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து இந்த செய்யுள் ஃபுல்லாக எல்லா இடங்கள்லையும் நின்று பொருள் தரதுனால இதை வந்து என்ன சொல்கிறாங்க, தீவக அணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இப்படி ஃபஸ்ட்டு நின்ன அந்த சேந்தன அப்படின்ற வார்த்தை வந்து பாடலில் எல்லா இடத்துலையும் கண்கள், தோள்கள், திசைகள், அம்புகள், பறவைகள் ஆகிய அனைத்தோடும் பொருந்தி பொருள் தருது இல்லையா? என்ன பண்ணுது, கண்கள் சிவந்தன, தோள்கள் சிவந்தன, திசைகள் சிவந்தன, அம்புகள் சிவந்தன, பறவைகள் சிவந்தன அப்படின்னு சொல்லிட்டு அனைத்தோடும் பொருந்தி பொருள் தரதுனால அதை வந்து தீவக அணி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அடுத்தது பார்க்க போகிறது நிரல் நிறை அணி. வரிசை கிரமமாக நிறுத்தி பொருள் கொள்றதுக்கு பேர் தான் நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்லுவோம். நிரல்னா வரிசை, நிறைனா நிறுத்துதல்னு அர்த்தம். சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசையின்படியே இணைத்து பொருள் கொள்வது வந்து இந்த நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அதுக்கு தகுந்த மாதிரி பொருள் கொள்றதுக்கு பேர் தான் என்னென்னா நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஓகேவா? இல்வாழ்க்கை வந்து அன்பும் அறமும் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையில பண்பும் பயனும் அதாவே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அறனும் உடையதா இல்வாழ்க்கை விளங்குனுச்சுன்னா அதோட வாழ்க்கையில் வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவாகவே இருக்கும்னு சொல்றதுக்கு பேர் தான் இந்த நிரல் நிறை அணி. இந்த குறள்ல வந்து அன்பும் அறனும் அப்படின்ற சொற்களை வந்து அவங்க வரிசையாக ஃபஸ்ட்டு நிறுத்திட்டாங்க. அன்பும் அறனும் அப்படின்ற சொற்களை வந்து வரிசையாக நிறுத்தி பண்பும் பயனும் அப்படின்ற சொற்களை முறைப்பட கூறியிருக்கிறதுனால இது பேர் நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பும் பண்பும் அறனும் பயனும். ஓகேவா? தன்மை அணி. தன்மை அணியோட இன்னொரு பெயர் வந்து தன்மை நவழ்ச்சி அணி அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைஞ்சதை அதை உண்மையான உள்ளதை உள்ளபடி அப்படியே சொல்கிறதுக்கு பேர் தான் வந்து தன்மை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இயல்பு தன்மை மாறாமல், அது கொஞ்சம் கூட மாறாமல் இருக்கிறத இருக்கிறபடி, உள்ளதை உள்ளபடி அப்படியே சொன்னால் அது பேர் என்னன்னா அது தன்மை நவழ்ச்சி அணி அல்லது தன்மை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா?
இந்த தன்மை அணி வந்து நான்கு வகைப்படும். பொருள் தன்மை அணி, ரெண்டாவது வந்து குணத்தன்மை அணி, சாதி தன்மை அணி, தொழில் தன்மை அணி. பொருள் தன்மை அணி, குணத்தன்மை அணி, சாதி தன்மை அணி, தொழில் தன்மை அணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தன்மை அணிகள் வந்து எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். அதுக்கு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. மெய்யிற் பொடியும் விரிந்த கருங்கூந்தலும் கையில் தனிச்சிலமும் கண்ணீரும் வையைக்கோள் கண்டனவே தோற்றான் அக்காரிகை தன் சொற்சிவியில் உண்டனவே தோற்றான் உயிர். ஃபர்ஸ்ட் வரி பாருங்க. மெய்யிற் பொடியும் உடல் முழுக்க தூசியும், விரிந்த கருங்கூந்தலும் விரிச்சு போட்ட அந்த தலைமுடியும், கையில் ஒற்றை சிலம்பும், கையில் வந்து தனி சிலம்பும், தனி சிலம்பும் ஒற்றை சிலம்பும், கண்ணீருடன் கையில் வந்து ஒரு சிலம்பையும் வச்சுக்கிட்டு அதை பார்த்தோன்னையே வைகை நதி பாயும் கூடல் நகர அரசனான பாண்டியன் வந்து என்ன பண்ணானா, கண்டனவே தோற்றான். வைகை ஆறு பாயிர அந்த நாட்டை ஆட்சி பண்ணுற பாண்டிய மன்னன் வந்து பார்த்தோன்னவே தோற்று போயிட்டான். அப்புறமா அக்காரிகை சொற்சிவையில் கண்ணகி பேச ஆரம்பித்தோடனேவே என்ன பண்ணிட்டான், தன்னோட உயிரை வந்து நீத்தான். ஓகேவா? அவங்கள பார்த்தோன்னே அவங்க உடம்பெல்லாம் தூசியும் தலையை விரிச்சு போட்டு உடம்பெல்லாம் தூசியோடு அவங்க வந்து நின்னதை பார்த்தோன்னே அவன் தோற்று போயிட்டான். அவங்க பேச ஆரம்பித்தோடனே அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, உயிரை விட்டுட்டாரு. கண்ணகியோட துயர் நிறைந்த தோற்றத்தை வந்து இயல்பாக உரிய சொற்கள் மூலமாக கூறியிருக்கிறதுனால இது தன்மை நவில்ச்சி அணி அப்படின்னு அழைக்கப்படுது. எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும். தண்டி அலங்காரம் எழு இருபத்தி ரெண்டில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. Thank you.